மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பான திட்டத்தால் தமிழகத்தில் 75% வாக்காளர்கள் பயனாளிகளாக உள்ளனர் என்றும், ஆனால் பல்வேறு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்காமல் மோடி உள்ளதால் திமுக தொண்டர்கள் வடையை காண்பித்து தங்களின் மனநிலையை வெளிப்படுத்துகிறார்கள் என தாம்பரத்தில் டி ஆர் பாலு பேசினார். தாம்பரத்தில் தமிழக முதலமைச்சர் 71வது பிறந்தநாள் நலத்திட்டம் வழங்கும் விழா, தமிழக நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா தலைமையில் நடைபெற்றது. தொகுதி பார்வையாளர்கள் மருது கணேஷ், மண்டல குழு தலைவர்கள் டி காமராஜ், ஜெயபிரதீப் சந்திரன், கவுன்சிலர்கள் ஜெகன், சுரேஷ், ரமணி ஆதிமூலம், பெரியநாயகம், ஜோதிகுமார் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். இதில் கலந்து கொண்ட திமுக பொருளாளர் டி ஆர் பாலு பேசும்போது, இதனையடுத்து 10 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்டமாக வழங்கப்பட்டது.
மோடி சுட்ட வடை, வாயால் சுட்ட வடை, வாயால் சட்டி இல்லாம எண்ணெய் இல்லாம அடுப்பே பத்த வைக்காம அடாடாடா சுட்ட வடை. மோடி சர்க்காரு, நரேந்திர மோடி சர்க்காரு, சொர்க்கம் வரும் வாயால் வடை, சொர்க்கம் வரும் சொர்க்கம் வரும் வாயால் வடையை சுட்டாரு. நிகழ்ச்சியை இதற்கு பிறகு பொதுக்கூட்டம் தொடங்குகிறது. நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டும் என்று கேட்டு.
நீண்ட நேரமாக நம்முடைய புரிந்து கொள்ளுகிற விதத்தில் வழங்கிய புதுகை பூபாலம் ஜெகதீசன் அவர்களுக்கு நம்முடைய மாநகர கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள். கழகத்தோழர்கள் தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி நிற்கணும் குமார் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற திராவிட
ஒரு சட்டம் நிறைவேறுவதற்கு முன்னால் மசோதா வருகிறது அல்லவா, அதில் திருத்தங்கள் கொடுக்கலாம். திருத்தங்கள் அரசாங்கம் மட்டுமில்லை, நாங்களும் கொடுக்கலாம். அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திருச்சி சிவா 3 திருத்தங்களை கொடுத்தேன். நன்றாக கேளுங்கள். இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தின் போது 3 திருத்தங்களை நான் கொடுத்தேன். என்ன திருத்தம்? இந்த 3 நாடுகள் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷோடு இலங்கையை சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்க்ளூட் ஸ்ரீலங்கா வருது, இன்க்ளூட் ஸ்ரீலங்கா. அடுத்து இந்த 5 மதங்கள் வருகிறது அல்லவா, அதோடு இன்க்ளூட் முஸ்லிம்ஸ்.
மூன்றாவது, மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு என்று வருகிறது அல்லவா, இன ரீதியாக என்று சேர்த்துக் கொள்ளுங்கள். ரிலிஜியஸ்லி பர்சிக்யூட்டட், அதோடு எத்தனிக்கலி பர்சிக்யூட்டட் என்றால் என் இலங்கை தமிழனும் இதில் வந்து விடுகிறான். மூன்றே சொற்கள் தான். கவனியுங்கள், பேசுவது திருச்சி சிவா அல்ல, திமுகவின் சார்பாக அங்கே வாதாடி கொண்டிருக்கிறார். Include Muslims, include Sri Lanka, ethnical. கடைசியாக என்ன நடக்கும்? சட்டம் நிறைவேறுவதற்கு முன்னால் திருச்சி சிவா ஒரு திருத்தம் கொடுத்திருக்கிறார். அதை ஏற்பதா மறுப்பதா? இவர்கள் ஆம் இல்லை என்பார்கள், அங்கே நோ எஸ் என்பார்கள். அது என்ன பதிலாக இருந்தாலும் அரசாங்கத்திற்கு ஆதரவாகத்தான் தீர்ப்பு வரும். அத்தோடு உட்கார்ந்து விடலாமா? கூடாது. என்ன செய்யலாம்? உங்களுக்கு தெரியும், ஒரு தனிநபர் மசோதா திருநங்கைகளின் நலனுக்காக நான் கொண்டு வந்தது 45 ஆண்டுகளுக்கு பின்னால் நாடாளுமன்ற வரலாற்றில் நிறைவேறியதற்கு காரணம் நின்ற உறுதி, போராடிய தன்மை. அதுபோல நான் என்ன செய்தேன் என்றால், உங்கள் திருத்தம் தோற்று போனது என்றார்கள். I refuse to sit down, I want division என்றேன். என்றால் மின்னணு வாக்குப்பதிவு வேண்டும். என் திருத்தத்தை ஆதரிப்பவர்கள் எத்தனை பேர், எதிர்ப்பவர்கள் எத்தனை பேர், அது வரலாற்றில் தெரிய வேண்டும். நிறைய பேர் எதிர்த்தாலும் பரவாயில்லை என்று சொன்னேன். வேறு வழி இல்லை, வாக்கெடுப்புக்கு விட்டார்கள். நான் சொன்ன 3 திருத்தங்களை மனதில் வாங்கிக் கொண்டீர்கள். திருத்தத்தை கொண்டு வந்த என் கட்சிக்கு அப்போது இருந்தது வெறும் 5 பேர் தான் மாநிலங்களவையில். இப்போது 10 பேர், அப்போது 5 பேர். வாக்கின் முடிவு வந்தது எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? நமக்கு ஆதரவாக 99, அரசாங்கத்திற்கு ஆதரவாக 124, 124 99. இப்ப அடுத்தது முக்கியம், ராஜா கவனம். சட்டமன்ற உறுப்பினர்ல, அதனால அங்க பேசுறது எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல, நான் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு, பாரதிய ஜனதா வெறுத்து விட்டேன் என்று. இந்த 124 13 வாக்குகள் அதிமுகவுடையது. இப்ப அடுத்து வாங்க, 124 13 கழித்தால் 111. அந்த 13 இந்த 99ஓடு சேர்த்தால் 112. அன்று மட்டும் அதிமுக நியாயத்தின் பக்கம் நின்றிருக்குமேனால் இலங்கை தமிழர்கள் 1.5 லட்சம் பேருக்கு குடியுரிமை கிடைத்திருக்கும், இஸ்லாமியர்கள் பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள், இந்தியாவில் கலவரம் நிகழ்ந்திருக்காது. கேளுங்கள், ஆதாரம் இருக்கிறது. மேடையில் வந்து வாய்க்கு வந்ததை பேசுகிற பழக்கம் இல்லை. அங்கே பதிவிலும் இருக்கிறது, எங்களுடைய கையிலும் இருக்கிறது. ஒரு மிக முக்கியமான காலகட்டத்தில் ஒரு மோசமான சட்டம் நிறைவேறுகிற போது அந்த சட்டம் நிறைவேறுவதற்கு பாரதிய ஜனதா முயன்றிருக்கலாம். ஆனால் அது நிறைவேறுவதற்கு பக்க பலமாக இருந்தது அதிமுக என்ற கட்சி. மறந்து விடாதீர்கள், மன்னித்து விடாதீர்கள்.
வெளியே வந்து விட்டோம், அதனால் எங்களை ஆதரியுங்கள் என்று சொல்லலாம். கிடையாது, அதுவேதான் நடந்தது. மீண்டும் நான் எச்சரிக்கைக்காக சொல்கிறேன், நான் பேசுவது காழ்ப்புணர்ச்சியினால் அல்ல, பொறுப்புணர்ச்சியினால் பேசுகிறேன்.
என்றால் மோடி வாயாலே வடை சுடுகிறார் என்பதை சித்தரித்து இங்கே காட்சியை போல் காட்டிக் கொண்டிருந்தார்கள். நான் மிகவும் ரசித்த நிகழ்ச்சி தான் அது. ஆனால் என்னுடைய நண்பர் மோடி அவர்களை, இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்களை இப்படி சித்தரிக்க கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் நான் மிகவும் நேசிக்கின்ற நண்பர், நம்முடைய பாரத பிரதமர். என்னதான் இருந்தாலும் அவர் வாயாலே வடை சுடுகிறார் என்பதை நாங்களெல்லாம் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறோம். ஆனால் பொது வெளியிலே இப்படி பேசி அவரை அவமானப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அப்படி அவமானத்துக்குரிய செயல்களை என்னென்ன செய்து விட்டார்? ஓராண்டு ஈராண்டு அல்ல, பல ஆண்டுகள் நீங்கள் காத்திருந்து காத்திருந்து கடைசியிலே ஒரு வெறுப்புணர்ச்சியை தமிழகத்தின் மீது திணிக்கின்ற காரணத்தினால் வெறுப்புணர்ச்சியோடு நீங்கள் காட்டுகின்ற மரியாதையையும் காட்டியிருக்கிறீர்கள். 2014ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பரப்புரையாற்றுவதற்கு வந்தார். இங்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் சென்றார். சென்ற இடங்களெல்லாம் ஒன்றை சொன்னார். என்ன சொன்னார் என்றால், இந்த நாட்டில் இருக்கின்ற பெரும் பணக்காரர்கள் இங்கிருந்து தங்களுடைய கருப்பு பணத்தை எடுத்துக்கொண்டு போய் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற வங்கிகளிலே முதலீடு செய்திருக்கிறார்கள், அங்கே போட்டு வைத்திருக்கிறார்கள், டெபாசிட் பண்ணியிருக்கிறார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக 10 ஆண்டுகளாகிவிட்டது. 10 ஆண்டுகளிலே யாருக்காவது அந்த 15 லட்சம் ரூபாய் வந்ததுன்னா வரல. அதுபோல இன்னொரு தடவை வடை சுட்டார், வாயால வடை சுட்டார்னு சொல்றாங்களா நண்பர்கள். அதான் 2014 அப்ரூவ் ஆன ஒரு திட்டம், எய்ம்ஸ் மருத்துவமனை, அதே போல கல்லூரி, இது ரெண்டு அமைப்பதற்கு 1800 கோடி செலவிலே மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனையும் கல்லூரி அமைக்கப்படும் என்று அன்றைக்கு 2014 அப்ரூவல் கொடுத்தாங்க மத்திய அரசு. 2019 அவரே வந்தார், மதுரைக்கு வந்தார். மதுரைக்கு வந்து என்ன செய்தார் என்றால் அடிக்கல் நாட்டினார். நாட்டப்பட்ட அடிக்கல் இப்போது எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை. ஒருவேளை மாண்புமிகு உதயநிதி அவர்களை கேட்டால் தெரியும். ஒரே ஒரு கல் வச்சார், அந்த கல்லை எடுத்துட்டு போயிட்டு அவங்க அப்பா நாடு முழுக்க சுத்தி காட்டி அவங்க அப்பா முதலமைச்சர் ஆகிட்டார் சென்ற தேர்தலில். இதுவரை செய்த பணிகள், திட்டங்கள், இவைகளால் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற, இப்போதும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் தொகை எவ்வளவு? ஒரு கணக்கு சொல்றேன். உரிமை தொகை உங்களுக்கு தெரியும், 1,15,00,000 பேர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கட்டணமில்லா பேருந்து 445 கோடி பயணங்கள் இதுவரை அன்பு சகோதரர்கள் அனுபவித்திருக்கிறார். 445 கோடி பயணம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 40 லட்சம் பேர் இந்த பயணத்தை தொடர்ந்து தினந்தோறும் மேற்கொண்டிருக்கிறார்கள். காலை சிற்றுண்டி நம்முடைய அன்பு குழந்தைகளுக்கு 17 லட்சம் பேர். புதுமை பெண் திட்டத்தில் 4,81,00,000. இலவச மின் இணைப்பு 1,65,000. நான் முதல்வன் திறன் மேம்பாடு திட்டத்தில் 28 லட்சம் பேர். மக்களை தேடி மருத்துவம் 1,70,00,000 பேர். மாற்றுத்திறனாளிகள் 10 லட்சம் பேர். நகைக்கடன் 13,12,000 பேர். கூட்டுறவு கடன் 1 லட்சம் பேர். சுயநிதி குழு 1,03,376. மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் 3,40,000 பேர். வேளாண் வளர்ச்சி திட்டம் 42,33,000 பேர். இல்லம் தேடி கல்வி 34 லட்சம். ஆக மொத்தம் எவ்வளவு தெரியுமா? 6,20,000 பேர் வாக்கு வங்கி, மொத்தம் 6,20,000 வாக்குகள். இதுல பயனாளிகள் மட்டும் 4,81,034,451. அப்படின்னா எவ்வளவுன்னா ஓட்டு போற சதவீதம், ஓட்டு போடுறதுல 77% இந்த பயனாளிகளே இருக்கிறார்கள் என்பதை அன்புக்கு சிந்தனை. இதுல வந்து இந்த திமுக அப்படியே ரப்பர் போட்டு அழிச்சிட்டு போறாங்களாம். தமிழ்நாட்டில் யாரும் வர மாட்டாங்க, தமிழ்நாட்டில் யாருமே வெற்றி பெற முடியாது என்று சில பேர் பேசிட்டு இருக்காங்க. சில பேர் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க பேரை உச்சரித்து நான் உங்களுக்கு விளம்பரம் தேட விரும்புகிறேன். இந்த நாட்டில் இருக்கின்ற ஏனோதானக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாரம்பரியம் தெரியாமல், இந்த இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற அந்த அன்பு தோழர்களுடைய வலிமை தெரியாமல் இந்த அளவுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திமுக அந்த தேர்தலோடு போச்சு, இனிமே இருக்காது, திமுக என்ற அட்ரஸ் முகவரியே இருக்காது என்று சொல்லுகிற அளவுக்கு அவர்களுக்கு தைரியம் வந்து கொடுத்தா, அந்த தைரியத்தை கொடுத்தது யாரு? இந்த தைரியம் எப்படி வந்தது? ஏன்னு கேட்டா இந்த திமுக தொண்டன் இன்னும் கிளர்ந்து எழவில்லை. எழுகின்ற நேரத்தில் அவர்கள் இருக்கின்ற இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். பேசுறது தெம்பு தானே இருக்காது என்பது மட்டும் சொல்லி, அன்புக்குரிய நண்பர்களே, ஜோசப் ஸ்டாலின் சோவியத் சுப்ரீம் சோவியத்தினுடைய தலைவர் அதிபராக இருந்தார். ஜோசப் ஸ்டாலின் இருக்கின்ற பொழுது குருஷேவ் அவருக்கு இணை அதிபராக இருந்தார். அவர் என்ன செய்தார்னா, சுப்ரீம் சோவியத்தினுடைய மீட்டிங் பொதுக்குழுன்னு வச்சுங்களேன், அந்த சுப்ரீம் சோவியத்துடைய கூட்டம் நடந்துட்டு இருக்குது. அந்த கூட்டத்துல குருஷேவ் எழுந்து பேசினார். என்ன பேசினார்னா, ஜோசப் ஸ்டாலின் இதோ உட்கார்ந்து கொண்டு இருக்கிறானே ஜோசப் ஸ்டாலின், அவர் நமது நம்பிக்கை, ஜோசப் ஸ்டாலின் நமது விருப்பம், ஜோசப் ஸ்டாலின் நமது உறுதி, ஜோசப் ஸ்டாலின் நமது வெற்றி, ஜோசப் ஸ்டாலின் நம்முடைய எதிர்காலம் என்று அன்றைக்கு குருஷேவ் ஜோசப் ஸ்டாலினை பார்த்து சொன்னார். நான் உங்களுக்கும் இந்த நாட்டினுடைய மக்களுக்கும் சேர்த்து ஒரே குரலில் சொல்ல விரும்புகிறேன். முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது நம்பிக்கை, முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது விருப்பம், முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது உறுதி, முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நம்முடைய எதிர்காலம், முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது வெற்றி. அந்த வெற்றியை 2024 நாம் கொண்டு வருவோம். அன்பு தளபதி அவருடைய காலிலே வைத்து நாம் வாழ்த்து தெரிவிப்போம் அவருக்கும் சேர்த்து என்று சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்க.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.